ஒன்பதாவது Hadhees ஆக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் மெனக்கெட்டு ஒரு ஒளி பொருந்திய செய்தின்னு ஒரு செய்தியை சொல்றதுக்கு ஒரு ஆள் அனுப்புறான். ஸ்பெஷலா எப்போதும் வரக்கூடிய ஜிப்ரீல்ட்ட சொல்லி அனுப்பலாம்ல, எப்போதும் ரெகுலரா Quran கொண்டு வந்து வர்றாரு ஜிப்ரீல், அவர்கிட்ட சொல்லி அனுப்பலாம்ல. அல்லாஹ் என்ன பண்றான், இத முக்கியத்துவத்தை உணர வைக்கிறதுக்காக அதுக்குன்னு ஒரு தனி டோரை ஓபன் பண்ணி, ஓபன் பண்ணப்படாத வாசல் வழியாக இதுவரைக்கும் வராத ஒரு மலக்கை இறக்கி விட்டு அவர் வழியாக வந்து சொல்கிறார், இது ஒரு ஒளி பொருந்திய செய்தி. இந்த ரெண்டு செய்தியும் அல்லாஹ்விடத்துல ஒரு ஒளியாக கருதப்படுகிறது என்று சொல்லி திருக்குர்ஆன்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். இதுவெல்லாம் சூரத்துல் ஃபாத்திஹா சம்பந்தமாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்திருக்கிற சிறப்புகள் என்பதை நாம படிக்கிறோம். ஆனா நடப்புல பார்த்தா, Hadheesல வேற ஆய்வு செஞ்சு பார்த்தால் சொல்லப்படாத பலகீனமான செய்திகள் தான் இருக்கிற செய்தியை சொல்ற ஆளை காணும், இல்லாத செய்தியை சொல்ல ஆயிரம் பேர் இருக்கிறான். பலகீனமான செய்தி, ஏற்கப்படாத செய்தி, இட்டுக்கட்டப்பட்ட செய்தி, பொய்யான செய்தி இருக்குமே, அதையெல்லாம் எடுத்து எடுத்து மேடைக்கு மேடை Bayan பண்றான். என்னெல்லாம் பேசுறாங்க? ஓ, உதாரணமா Hadheesல இருக்கக்கூடிய பலகீனமான Hadheesல இருக்கக்கூடிய செய்தி, எல்லா நோய்க்கும் மருந்துண்டு ஃபாத்தியாவில் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கிறாங்க. அப்படி ஒரு Hadhees இருக்குது, ஆனால் பலகீனமான Hadhees. நோய்க்கு மருந்து இருக்குது, எல்லா நோய்க்கும் மருந்து இருக்குங்கிறது உண்மை. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதா ஒரு செய்தி வருத, அது ஏற்கத்தகாத ஒரு செய்தி. அதே மாதிரி தூங்குகிற நேரத்துல தூங்க போகும்போது ஃபாத்தியா சூரா ஓதிட்டு தூங்கணும்னா மரணத்தை தவிர மற்ற எல்லா விதமான தீங்குகளிலிருந்தும் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்றது செய்தியை பார்க்கிறோம். இந்த செய்தியும் சொல்லப்படுகிறது, இதுவும் பலகீனமான ஒரு செய்தி. அதே மாதிரி ஃபாத்தியா சூரா ஓதுனா Quran இல் மூன்றில் ஒரு பகுதியை ஓதிய நன்மையை அல்லாஹ் தருவான் என்று ஒரு Hadhees இருக்கிறது, அதுவும் பலகீனமான செய்தி. அதே மாதிரி அரிசுடைய பொக்கிஷங்களில் ஒன்று ஃபாத்தியா சூரா பத்தி சொல்லும்போது அல்லாஹ் சொல்றானா, அரிசுடைய பொக்கிஷங்கள்ல ஒண்ணு இந்த ஃபாத்தியா சூரா, அதை அடியானுக்கும் எனக்கும் நான் பங்கு வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக ரசூலுல்லாஹ் சொல்வதாக ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அதுவும் ஏற்கத்தகாத ஒரு செய்தி. நாம சிறப்புகளை அறிந்து கொள்கிற அதே நேரத்தில் சிறப்பு என்ற பெயரிலே சொல்லப்பட்டிருக்கிற தப்பான செய்திகளை தான் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். ஏன்னா இதை சொல்லிதான் வழிகெடுக்கிறாங்க. தப்பான செய்திகள் வழியாகத்தான் மார்க்கத்தில் இல்லாத பல காரியங்கள் நம்முடைய சமுதாயத்திலே புகுந்திருக்கிறது. அதே மாதிரி அஞ்சு வசனங்கள் சூரத்துல் ஃபாத்தியாவுல உள்ள ஐந்து வசனங்கள் ஒரு குழந்தையுடைய தலையில எழுதப்படாமல் எந்த குழந்தையும் பிறப்பதில்லை அப்படி ஒரு Hadhees இருக்கு. என்ன Hadhees? உலகத்துல ஒரு புள்ள பிறந்துச்சுன்னா அந்த புள்ளையுடைய தலையெழுத்து என்னவா இருக்குமா? சூரத்துல் ஃபாத்தியாவுல உள்ள அஞ்சு வசனம் தான் அதுக்கு தலையெழுத்தா இருக்கும்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஒரு Hadhees இருக்கு. அதுக்கும் ஆதாரம் அதனுடைய அறிவிப்பாளர் தொடர்லையும் பலகீனம் இருக்கிறது, ஏற்றுக்கொள்ளத்தகாத செய்தியா இருக்குது. அதே மாதிரி இப்லீஸ் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிட்டானாம். அது மாதிரி ஒரு நாலு சந்தர்ப்பம் அவனுக்கு ஏற்பட்டதாம். எப்பமெல்லாம் மண்ணள்ளி போட்டாங்க?
அவனை அல்லாஹ் சபிச்சாமல அப்ப மண்ணள்ளி போட்டுக்கிறான், என்னடா இப்படி நாசமா போயிட்டுமே. அல்லாஹ் பூமிக்கு அனுப்புனான்ல, அப்பமும் மண்ணள்ளி போட்டுக்கிட்டான், இப்படி ஆகி போயிட்டுமே. ரசூலுல்லாவுக்கு நபித்துவம் கொடுத்தான்ல, அப்பமும் அல்லாஹ் இப்லீஸ் மண்ணள்ளி போட்டுக்கிட்டானா. அதுக்கடுத்து நாலாவதாக ஃபாத்திஹா சூரா இறக்கப்படும் போது தலையில மண்ணள்ளி போட்டுக்கிட்டான். அந்த அளவுக்கு ஷைத்தானுக்கு ரொம்ப கோபமான செய்தி என்று ஒரு செய்தி Hadhees இலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுவும் ஏற்கத்தகாத பலகீனமான செய்திகள். இதுதான் சூரத்துல் ஃபாத்திஹா சம்பந்தமாக வந்திருக்கிற சிறப்புகள். இவைகள் அனைத்தும் சூரத்துல் ஃபாத்திஹா சம்பந்தமாக சொல்லப்பட்டிருக்கிற தவறான செய்திகள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி இன்னொரு சூரா சூரத்துல் கஹ்ஃப் பதினெட்டாவது அத்தியாயம், குகைவாசிகள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அத்தியாயம். இந்த அத்தியாயத்தின் பேர்லையும் நிறைய பொய்யான தகவல்கள் மக்கள் மத்தியில பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனா இதுக்கு சில சிறப்புகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. என்ன சிறப்பு சொல்றாங்க அப்படின்னா, கியாமத் நாளுடைய நெருக்கத்துல நம்ம எல்லாம் வழிகெடுப்பதற்காக ஒரு பெரிய தஜ்ஜால் ஒருவன் வரப்போகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்த ஒருவன், உலகத்துல வந்த எல்லா இறை தூதர்களும் எச்சரிக்கை செய்த ஒரு மனுஷன் இருக்கிறான்னா அவன் தஜ்ஜால் தான். என்ன தஜ்ஜாலுடைய குழப்பம் சாதாரண குழப்பம் இல்ல. அவன் வந்து செய்யக்கூடிய காரியங்களை உலகம் பார்த்தால் நல்ல ஸ்டெடியா உறுதியான நம்பிக்கை இல்லாதவங்களை தவிர மற்ற எல்லாருடைய உள்ளமும் ஆட்டம் கண்டும். சரிதானோ, இவன் தான் இறைவனோ, இவன்ட்ட நிறைய சக்தி இருக்க, தெய்வீக அம்சம் இருக்கிற, நிறைய காரியங்களை பண்றானே என்று சொல்லி அவர்கள் அனைவரும் வழிகட்டு போவார்கள். அந்த அளவுக்கு ஆச்சரியமான அற்புதமான காரியங்களை இந்த மனிதன் வந்து செய்வான், தஜ்ஜால் வந்து செய்வான். அவன் செய்யக்கூடிய அந்த காரியங்களை பார்த்தா என்னமா செய்யறாயான்னு ஆச்சரியம் வரும். அப்போ ஈமான பலகீனம் இருக்கிறவங்க எல்லாம் போய் விழுந்துருவான், நீ தான் கடவுள்னு சொல்லிடுவான். பெரிய பெரிய ஆச்சரியத்தை விடுங்க, இன்னைக்கு நம்ம கண்களுக்கு முன்னாடி சின்ன சின்னதா எவ்வளவு செய்யறாங்க. சின்ன சின்னதா சில பேரு அப்படியே தலையை சுத்தி ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து கொடுக்குறார். கொடுத்தவொடனே என்ன சொன்னாங்க, ஏப்பா தெய்வீக அம்சம் இருக்கு போல, கையில இல்லவே இல்லை, திடீர்னு எப்படிப்பா எலுமிச்சம்பழம் வந்துச்சு? வாயிலிருந்து திடீர்னு ஒரு லிங்கத்தை எடுத்து கொடுக்குற, எடுத்த உடனே ஒண்ணுமே இல்லை, வாய்க்குள்ள எப்படிப்பா இது வச்சிருக்க முடியும்? அப்ப அவருக்கு ஏதோ ஒரு மந்திர சக்தி இருக்குது, காலில் போய் விழுந்துடும். பாக்குற மாதிரி இல்ல, எத்தனை பேரு மக்கள் போய் அப்படி விழுறாங்க. சின்ன சின்ன மேஜிக்கை செஞ்சு காட்டின உடனே தெய்வீக அம்சம் இருக்குன்னு மக்கள் நம்புறாங்களே. இந்த ஆந்திராவில் ஒருத்தர் இருக்கிறாரு, புட்டபர்த்தின்ற இடத்துல சாய்பாபான்னு ஒரு ஆளு, பெரிய தலை நிறைய முடி வச்சுக்கிட்டு நிறைய கடைகளை பார்த்துருப்பீங்க, போட்டோ தொங்க விட்டுருப்பாங்க. சிவப்பு கலர் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஊஞ்சல் உட்காந்து ஆடிக்கிட்டே இருப்பார். பின்னாடி உட்காந்து எல்லாரும் ஆயிரக்கணக்கான பேர் உட்காந்து பாட்டு படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பேனாவுல மோதிரத்துல அவருடைய போட்டோக்களை போடுறது, வீட்டை விட்டு வெளியில வரும்போது அவரை கையெடுத்து கும்பிட்டு விடுறது, கடையை திறந்த உடனே அவரை கும்பிட்டுட்டு வியாபாரத்தை ஆரம்பிக்கிறது. கேட்டா அவரிடத்துல தெய்வீக தெய்வீக அம்சம் இருக்குங்கிறான். என்னத்தை அப்படி கண்டுபிடிச்சாங்க? தலையை சுத்தி எலுமிச்சம்பழம் எடுத்து கொடுக்குறாரு, வாயிலிருந்து லிங்கத்தை எடுத்து கொடுக்குறாரு.
இல்ல ஒரு வாட்ச் எடுத்து கொடுக்குறாரு, செயின் எடுத்து கொடுக்குறாரு. இதை பார்த்த உடனே என்னமோ பெரிய அம்சம் இருக்குன்னு நம்புறாங்க. அது மாதிரிதான் பெங்களூர்ல இருந்து ஒரு ஒரு பெரிய ப்ரொஃபசர் ஒருத்தர் போயிருந்தார், ஒரு யூனிவர்சிட்டியில ப்ரொஃபசர். என்னதான் செய்யறான்னு பாக்கணுமே போனா போனவருக்கு ஒரு வாட்ச் கொடுத்தாரு. அப்படின்னாரு கையில வாட்ச் வந்துச்சு, வச்சுக்க மகனே வைத்துக்கொள் அப்படின்னு கையில கொடுத்துட்டாரு. வாட்சை பார்த்தா watch H M T watch. H M T watch product in Saibaba ஆசிரமம்னா கூட புட்டபர்த்தினா கூட சரிங்களா, எதுக்கு ஹெச்எம்டி வாட்ச் இவர் தரணும்? கடவுள் சக்தி இருக்குல்ல, அவரே தயாரிச்சு கொடுக்க வேண்டியதானே, எதுக்கு அடுத்த கம்பெனிட்ட இவர் வந்து கடன் வாங்கணும் அப்படின்ட்டு நேரா ஹெச்எம்டி கம்பெனிக்கு போயிட்டார். இந்த பயோடேட்டா பூரா தூக்குட்டாரு. எல்லாத்தையும் எடுத்து பார்த்தா ஒரு குறிப்பிட்ட தேதியில ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆயிரம் ஹெச்எம்டி வாட்ச் சாய்பாபா ஆசிரமத்துக்கு போயிருக்குங்களே, பில்லத்துக்கு கையில கொடுத்தாங்க. எல்லா ரெக்கார்டையும் பார்த்துட்டு நேரா வந்தார். வந்து நீ உன்னை நான் நம்புறேன், கடவுளை ஏத்துக்கிறேன், ஆனா என்ன பண்ணணும் தெரியுமா, நான் சொல்ற மாதிரி எனக்கு வாட்ச் எடுத்து கொடுக்கணும். அம்மா தலை நிறைய முடி வச்சிருக்கிறீங்களா, நானு முடிய பூரா மொட்டை அடிச்சிரு, அதுக்கப்புறம் வாட்ச் எடுத்துதான். முடிக்குள்ளதான் எல்லாத்தையும் வச்சிருக்காரு இருந்தார். லிங்கத்தை, எலுமிச்சம்பழத்தை, வாட்ச எல்லாத்தையும் உள்ளுக்குள்ள வச்சுட்டு கண் இமைக்கிற நேரத்துல அப்படி அப்படி அப்படின்ட்டு டக்குன்னு தூக்கி தண்ட வேண்டியது. நம்ம சுதாரிக்கிறதுக்கு முந்தி கையில வந்துடும் அவருக்கு. அப்ப அவரு சொன்னாரு, மொட்டை அடிச்சுட்டு எடுத்து கொடு நம்புறேன், அல்லது உனக்கு டவுட்டா, உனக்கு வெக்கமா இருக்கா, ஐயோ இவ்வளவு ஆண் முடி வச்சுட்டு மொட்டை அடிச்சா எப்படி அசிங்கமா இருக்குமே வெக்கப்படுறியா, அப்போ உனக்கு நான் இன்னொரு வழி சொல்றேன். என்ன வழி? எலுமிச்சம்பழம் கொண்டு வந்தல, வாட்ச் கொண்டு வந்தல, லிங்கத்தை எடுத்துட்டு வந்தல, அதுக்கு பதிலா எனக்கு ஒரு பூசணிக்காய் எடுத்துட்டு வா. உள்ள வைக்க முடியாத பூசணிக்காய் தலைக்குள்ள முடிக்குள்ள அதை எடுத்துட்டு வா நம்புறேன் அப்படின்னாரு. கடைசியில புத்தகமான அடிச்சு வெளியிட்டு இது மாதிரி ஏமாத்துவாங்க நடக்குதுன்னா வெளியிட்டாங்க. அப்போ சாதாரண அற்பமான காரியத்தை சற்று நிதானத்தோடு அறிவோடு சிந்தித்து பார்த்தாலே இவர்களிடத்தில் தெய்வீக அம்சம் இல்லை என்பதை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிற காரியத்திலே மக்கள் இப்படி கூட்டம் கூட்டமாய் போய் விழுந்து ஏமாறுகிறார் என்று சொன்னால் தஜ்ஜால் வந்தா என்னத்துக்கு ஆகிறது? வந்து சொல்வான், வானத்தை பார்த்து சொல்வான், வானமே மழை பொழியுமா, அப்படியே வானம் அப்படியே மழை திறந்து கொட்டும். எப்படி இருக்கும் பாக்குறவனுக்கு? வானம் மழை பெய்யணும், மழை பெஞ்சிருச்சப்பா. பூமியை பார்த்து சொல்லுவான், அவனுடைய பயிர் பச்சைகளை முளைப்பித்துக் கொடுமா. கட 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 கடன் உள்ள இருந்து செடி அப்படியே செடியாகி கொடியாகி பூவாய் காயாய் மரமாகி எவ்வளவு ஆச்சரியமா இருக்கும். கூப்பிட ஒருத்தனை கூப்பிட்டு அப்படியே ரம்பத்தை வச்சு கிரு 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 கிருன்னு அறுத்து ரெண்டா அப்படி பிளந்து போட்டுட்டு எந்திரிச்சு வாம்மா அப்படி எந்திரிச்சு ஓட வந்தாள். எப்படி இருக்கும் பாருங்க. இதையெல்லாம் பார்த்தா ஏமாந்துட மாட்டாங்களா மக்களே? நிறைய அற்புதங்கள் செய்வார் மாதிரி. பிறவி குருடு இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு வந்து மருத்துவம் கண்டுபிடிக்கல. தஜ்ஜால் வருவானா, வந்து பிறவி குருடா இருக்கிறவங்களுடைய பிறவி குருடை நீக்குவான்.
வெண்குஷ்டத்தோடு இருக்கிறவர்கள் அப்படியே தடை விடுவான், வெண்குஷ்டம் நீங்கும். வந்து சொல்லுவான், ஏய் நான் தான் இறைவன், ஏத்துக்கம்மா. சில மக்கள் வந்து அதெல்லாம் ஏத்துக்க முடியாது, நீ என்ன இறைவன், உன்னை எப்படி ஏத்துக்கிறதுமாங்கல்ல. மறுநாள் காலங்காத்தால பார்த்தா யாரெல்லாம் இறைவனை ஏத்துக்க அவனை ஏத்துக்க மாட்டேன்னு சொன்னாங்களோ அவங்க எல்லாம் ஓட்டாண்டியா உட்காந்துருப்பான். சொத்து பத்து எல்லாம் அழிஞ்சு போய் பிச்சைக்கார மாதிரி உட்கார்ந்துருப்பான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க எல்லா செய்தியும். அல்லாஹ்வுடைய தூதர் வர்ணிக்கிறாங்க, முதல் நாள் ஏற்க மறுத்தவர்கள் காலை